தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக் குழு உறுப்பினர்களின் ஊடக சந்திப்பு நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்றது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நிறைவேற்று குழு உறுப்பினர் காராளசிங்க நாங்கள் இந்த மீடியாவை வைத்ததற்கான முக்கியமான நோக்கம் எமது வடபகுதியில் வாழ்கின்ற மக்கள் யாருக்கு எங்களுடைய வாக்குகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு தெளிவினை ஏற்படுத்தும் நோக்கம் நாங்கள் இன்று இந்த கூடியிருக்கின்றோம் அன்பாந்த மக்கள் நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டிய காலகட்டம் வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டிலே உள்ள லட்சம் ஒரு நாட்டை உள்ளாக்குவதற்காக முன்வரக்கூடிய ஒரே ஒருவராக இன்று வலம் வந்து கொண்டிருப்பவர் வேறு யாருமல்ல குமார அவர் இன்று பல்வேறுபட்ட கட்சிகளும் நாங்களும் ஊழலை ஒழிப்போம் என்று கோஷம் போடுகிறார்கள் ஆனால் அவர்களுடன் இணைந்து நிற்பவர்களை ஊழல் பெருச்சாலிகளாக இருப்பவர்கள் எவ்வாறு ஊழலை ஒழிக்க முடியும் என்று நாங்கள் சிந்திக்க இந்த மக்கள் நாங்கள் யோசிக்கின்றோம் இது எங்களுக்கு வேறு யாருடைய தேர்தலாக நாங்கள் பார்க்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது அதுக்கு காரணம் இது செந்தவர்களுடைய ஜனாதிபதி என்ற ஒரு எண்ணம் எங்கள் மனதிலே இதுவரை காலமும் இருந்து வாங்க இனி நாங்கள் அவ்வாறு இது யாருடையோ வீடு என்று நாங்கள் எண்ண முடியாது இது எங்களுடைய நாடு இலங்கை என்பது எங்களுடைய வீடு இந்த வீட்டை நாங்களும் இணைந்து கட்ட வேண்டிய கடப்பாட்டிலே இருக்கின்றோம் இந்த வீட்டை நாங்கள் சரியான முறையிலே இலங்கை என்ற ஒரு நாட்டை சரியான முறையிலே நாங்கள் கட்ட வேண்டுமாக இருந்தால் முதலாவதாக இலங்கையிலே ஊழலற்ற ஒரு ஆட்சி ஒன்று உருவாக்கப்பட அவ்வாறு ஊழலற்ற ஆட்சி ஒன்று உருவாக்கப்படுமாக இருந்தால் இலங்கை ஒரு மலர்ச்சியார் நாங்கள் இன்று சிங்கப்பூரை பார்த்து ஆச்சரிய ஆச்சரியம் செய்கின்றோம் ஆனால் சிங்கப்பூர் ஆரம்பத்தில் எமது யாழ்ப்பாணத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள் அவ்வாறு எங்கள் நாட்டை மாற்ற வேண்டும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை போதை பொருள் அளவுக்கு அதிகமாக காணப்படுகின்றது இந்த போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு சிறந்த தலைவராக நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவை மட்டுமே எங்களால் காக்கக்கூடிய மாதிரி காணப்படுகின்றது காரணம் என்ன என்று சொன்னால் மற்ற கட்சிகள் எல்லாம் இந்த போதை பொருட்களுடன் தொடர்புடையவர்களை தங்கள் அமைச்சுக்குள்ளே வைத்திருக்கிறார்கள் எனவே நாங்கள் வெளியில் வந்து இந்த முறை தென்பகுதியிலே அனுரகுமார திசாநாயக்கான ஆதரவு தன பெருவி காணப்படுகின்ற நாங்களும் அவர்களுடன் கை சேரும் கை கோர்த்துக் கொள்ளும் இலங்கை என்ற ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும் அனுரகுமார தோழரவர்கள் ஒரு வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றார் எங்களுக்கு எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டோருடைய யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்ட வழங்கப்படும் என்ற வாக்குறுதி வந்து வழங்கப்படுகின்றது காணிகள் அபகரித்து குடியேற்றங்கள் இடம்பெறாது என்ற வாக்குறுதி வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களும் இருக்கின்ற ஒரு கொள்கை பிரகடனத்தை இம்முறை தேசிய மக்கள் சக்தியாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது எனவே அன்பாந்த வடபகுதி மக்களே அன்பாந்த வடபகுதி மக்களே இம்முறை நாங்கள் எங்களது வாக்குகளை அனுர குமார திசாநாயக்க அவர்களுக்கு வழங்க வேண்டும் இன்று வரையும் எனது அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் நான் வந்தால் விடுவிப்பேன் நீ வந்தால் விடுவிப்பேன் என்று இன்று பதினைந்து வருடங்களால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களின் விடுதலையை தான் முன்னின்று செயற்படுத்துவேன் என்ற வாக்குறுதியை இருக்கின்றார் எனவே நாங்கள் ஒதுவித்த குரலிலே இவரை வெற்றியடைய செய்ய எமது பொன்னான வாக்குகளை வருகின்ற இருபத்தி ஓராம் தீர்வு வழங்கி அனுர குமாரதிசன தூழத்து வழங்கி அவரை வெற்றியடைய செய்து தென்பகுதி மட்டுமல்ல வடபகுதியை வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் ஆகிய கஜன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆஹ் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக் குழு உறுப்பினரும் இலங்கை ஆசிய சேவை சங்கத்தினுடைய உப செயலாளரும் ஆகிய பிரகாஷ் மற்றும் தேசிய மக்கள் சத்தினுடைய உறுப்பினர் தோழர் சஜீவன் இணைந்து தமிழ் மக்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க வேண்டிய கணப்பாடு தொடர்பாகவும் வாக்களிக்க வேண்டியதன் அவசியம் தொடர்பாகவும் சில விடயங்களை அஹ் இந்த விடயத்திலே இந்த இடத்திலே கொடுப்பிடலாம் என்பதற்காக இங்கு கூறியிருக்கின்றோம் அந்த வகையில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் எவருக்கு வாக்களிக்க வேண்டும் எவ்வாறான கருத்துக்களை கொண்டவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு தரப்பட்ட அரசியல்வாதிகளால் பல்வேறு தரப்பட்ட குழப்பமான விவாதங்கள் முன்வைக்கப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பாக சில குழப்பமான நிலைகளில் காணப்படுகின்றார்கள் இருப்பினும் பெரும்பாலான மக்கள் இந்த நாட்டினுடைய ஊழல் மற்றும் இந்த ஒழுக்கமற்ற அரசியல் கலாச்சாரத்தை நீக்கி ஒரு சிறந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் உருவாவதற்கும் ஊழறிந்த நாட்டில் இருந்து ஒளிந்து இனப்பிரச்சினை மற்றும் இனவாதங்களை தவிர்த்து ஒரு சிறந்த நல்லாட்சியை உருவாக்குவதற்குமாக தோழர் அனுரகுமாரதி அவர்கள் முன் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள் இந்த மாற்றத்திற்கு நிச்சயமாக தமிழ் மக்களும் தங்களுடைய வாக்குகளை அளித்து இந்த ஜனாதிபதியின் தங்களுடைய உரிமையையும் வழிகாட்ட வேண்டும் என்று அனைவரையும் கேட்டு நிற்கின்றோம் அந்த வகையில் சில தமிழரசு கட்சி வேட்பாளர்களால் சிலரால் ரணில் விக்ரம் சிங்க அவர்களுக்கு வாக்களிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது சிலரால் பொது வேட்பாளர்களுக்கு வாக்களிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது சிலரால் சயித் ரமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது இருந்தும் இந்த நாட்டில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட இந்த பொருளாதார சீர்கேடானது நாட்டின் முகாமைத்துவத்தினால் மட்டும் ஏற்பட்டதல்ல ஊழல்கள் பெரும் மோசடிகளுக்கு மத்தியில் இந்த பொருளாதார சீர்குலையின் போது வீதிகளில் மக்களுடன் வீதிகளில் ஒவ்வொரு தேவைகளுக்கும் அடிப்படை தேவைகளுக்கும் நாமும் தான் வீதியில் நின்றிருந்தோம் ஆனால் இந்த பொருளாதார சீர்கழட்டுக்கு காரணமானவர்கள் எந்த விதத்திலுமே இதுவரை தண்டி தண்டிக்கப்படாது அவர்களால் தெரிவு செய்யப்பட்ட அவர்களால் உத்தரவாதம் வழங்கப்பட்ட தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களால் பாதுகாக்கப்பட்டு விரங்குகிறார்கள் ஒழிய அந்த பொருளாதார சீர்கேட்டினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான தீர்வுகளும் இதுவரை பெற்றுக் கொடுக்கப்படவில்லை அடுத்ததாக சஜித் அவர்கள் அஹ் ரணில் ஆட்சி செய்த காலத்திலே நான் இந்த நாட்டில் உள்ள ஊழல்களை அழிப்பேன் மக்களுக்கு சிறந்த தீர்வை வழங்குவேன் இந்த நாட்டை சிறப்பாக முன்னெடுப்பேன் என்று கூறிக்கொண்டு வாக்குகளை கேட்க முற்பட்டவர் தற்போது ரணில் அணியில் இருந்த தற்போது ஜனாதிபதி ரணில் அணியில் இருந்த மிக முக்கியமான ஊழல்வாதிகள் புள்ளியர்கள் மற்றும் பல சம்பவங்களுடன் தொடர்பட்டவர்கள் இணைத்து தற்போது ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு கேட்கிறார் என்பதை அனைத்து மக்களும் நினைவில் கொள்ள வேண்டும் தற்போது பாராளுமன்றத்திலே ஏற்படுகின்ற செலவுகள் வாகன பொதிப்பு வந்து ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் ஐந்து கோடி பெறுமதியான வாகன உரிமை பத்திர வாகன வெரிச்சலுகை பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற மலருக்கு சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது இந்த கோடிக்கணக்கான சகல செலவினங்களும் பொதுமக்களாகிய உங்களிடம் இருந்து அறவிடப்படும் என்பதையும் அவ்வாறு அறவட்டப்பட்டு வருகின்றது என்பதனை அனைத்து மக்களும் கண்டகத்தை கொண்டு ஒளிப்படைந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்களை செய்து எதிர்காலமும் இந்த நாடும் சுபீச்சம் வருவதற்கு தங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ் மக்களை மிகவும் வினயமாக வேண்டியிருக்கின்றோம் இந்த நாட்டிலே யார் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் இந்த தமிழ் நாங்கள் இங்கு இருக்கின்றவர்கள் அவர்கள் நான் ஆளப்போகின்றார் என்பதை நினைவில் கூண்டு எதிர்வரின் ஜனாதிபதியே நாங்கள் எமக்கு உமையானவராக மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக அனுரகுமாரி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அத்துடன் உண்மையிலே இருப்பது அடியோடு முற்றாக நீக்குவதாக தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாக்களித்துள்ள இனவாதம் காரணமாகவே இனவாதத்தை கருத்திலே கொண்டே அனைத்து அரசியல்வாதிகளும் தங்கள் அரசியல் ஆதாயத்தை தேடிக் கொள்வார்களை ஒழிய தமிழ் மக்களுக்கு இதனால் அல்லது சிங்கள மக்களுக்கு இதனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் கைத்துக் கொள்வதாக இல்லை எனவே இந்த இனவாதத்தை முற்றாக ஒழிப்பேன் என்று சொல்லியும் இனவாதம் சார்ந்தவர்களை தமது கட்சி பக்கம் இணைக்காமலும் இந்த நாட்டிற்கு ஒரு சிறந்த ஜனாதிபதியாக ஆக உள்ள அன்குமாரி அவர்களுக்கு தமிழ் மக்கள் அனைவரும் தங்களது வாக்கினை அளித்து இந்த ஜனாதிபதியில் நாங்களும் உரிமை கொண்டவர்களாக மாற வேண்டும் என்று அனைத்து தமிழ் மக்களை மிக உரிமையுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கின்றோம்